ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1069. அப்படி ஏழும் ஏழும் பொது திருப்புகழ், மாண்டு ராகம், சதுஸ்ர ரூபக தாளம்.
அப்படி ஏழும் ஏழும் வகுத்து வராது போதினின் அக்ரமியோம கோடகை மிசைவாழும். அப்படி ஏழும் ஏழும் வகுத்து வராது போதினின் அக்ரமியோம கோடகை மிசைவாழும். அக்ஷர தேவி கோவில் விதிப்படி மாறி மாறி அனைத்துருவாய காயம் அதடைவே கொண்டு. அக்ஷர தேவி கோவில் விதிப்படி மாறி மாறி அனைத்துருவாய காயம் அதடைவே கொண்டு. இப்படி யோனி வாய்தொறும் உற்பவியா விழா உலகில் தடுமாறியே திரி தருகாலம். இப்படி யோனி வாய்தொறும் உற்பவியா விழா உலகில் தடுமாறியே திரி தருகாலம். எத்தனையோழி காலம் எனத் தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே. எத்தனையோழி காலம் எனத் தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே. கற்பக வேழ மேய்வன பச்சிலையேனல் மீதுரை கற்புடை மாது தோய் தரும் அபிராமா. கற்பக வேழ மேய்வன பச்சிலையேனல் மீதுரை கற்புடை மாது தோய் தரும் அபிராமா. கற்புர தூளி லேபன மற்புயபாக சாதன கற்பகலோக தாரண கிரிஜான. கற்புர தூளி லேபன மற்புயபாக சாதன கற்பகலோக தாரண கிரிஜான. விப்ரசமூக வேதன பச்சிம பூமி காவல வெற்றியும் தீபமாலையும் அணிவோனே.
விப்ர சமூக வேதன
பச்சிம பூமி காவல வெற்றியும் தீபமாலையும் அணிவோனே. மெத்திய ஆழி சேரழ வெப்பொடு சூர நீரழ விக்ரம வேல ஏவிய பெருமாளே. மெத்திய ஆழி சேரழ வெப்பொடு சூர நீரழ விக்ரம வேல ஏவிய பெருமாளே. எத்தனையூழி காலம் எனத் தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே.
எத்தனை ஊழி காலம்
எனத் தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே. மெத்திய ஆழி சேரழ வெப்பொடு சூர நீரழ விக்ரம வேல ஏவிய பெருமாளே. மெத்திய ஆழி சேரழ வெப்பொடு சூர நீரழ விக்ரம வேல ஏவிய பெருமாளே.
பாடல் எண் 1069. அப்படி ஏழும் ஏழும் பொது திருப்புகழ். அப்படி ஏழும் ஏழும் வகுத்து வழாது போதினின் அக்ரம் வியோம கோளகை மிசை வாழும். அப்படி அவ்வகையில் அல்லது அ படி அந்த உலகங்கள் ஏழும் ஏழும் பூலோகம் புவலோகம் சுபலோகம் ஜனலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம் என மேல் மேல் உலகு ஏழும் அதலம் தலம் சுதலம் தராதலம் மகாதலம் ரசதலம் பாதாளம் என கீழ் உலகு ஏழும் வழாது வகுத்து தவறுதல் இல்லாத வகையிலே படைத்து தாமரை மலரினும் அக்ரம் முதன்மைத்தானமான வியோம கோளமிசை அண்டகோளத்தினும் வாழ்கின்றவரும் அக்ஷரதேவி கோவின் விதிப்படி மாறி மாறி அனைத்து உருவாய காயமது அடைவே கொண்டு. அக்ஷரதேவி எழுத்துக்கு தேவியான சரஸ்வதிக்கு கோவின் தலைவருமான பிரம்மதேவர் இட்ட விதிப்படி எழுதியுள்ள விதியின்படி மாறி மாறி பிறப்புகள் மாறி மாறி அனைத்து உருவாய எல்லா உருவையும் கொண்ட காயமது உடல்களை அடையவே கொண்டு முறையே நான் எடுத்து இப்படி யோனி வாய்தோறும் உற்பவியா விழா உலகில் தடுமாறியே திரிதரு காலம். இவ்வாறு 84 நூறாயிரமாம் யோனி பேதங்களிலும் உற்பவித்து தோன்றி பிறந்தும் பின்னர் இறந்தும் இங்கனம் உலகிலே தடுமாற்றம் அடைந்தே அலைகின்ற காலம் எத்தனை ஊழிக்காலம் என தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே. எத்தனை ஊழிக்காலம் என்று தெரியாது இறைவனே நீ வாழ்வாயாக, இனியேனும் நான் பிறவாவண்ணம் நீ அருள் புரிவாயாக.
கற்பக வேழம் ஏய் வன பச்சிள ஏனல் மீதுரை கற்புடை மாது தோய் தரும் அபிராம. கற்பகம் தென்னை, வேழம் கரும்பு இவைகளுக்கு ஒப்பாக நீண்டு வளர்ந்துள்ள பசிய இளம் திணைகள் உள்ள புலத்தில் வீற்றிருந்த கற்புரிருந்த மாது வள்ளி அனைதரும் அபிராம அழகனே. கற்புர தூளி லேபன மற்புய பாகசாதன கற்பகலோகதாரண கிரிசால. பச்சை கற்பூர பொடி பூச்சு அணிந்துள்ளவனும் மல்யுத்தத்துக்கு ஏற்ற புயத்தை உடையவனுமான பாகசாதனன் இந்திரனுடைய கற்பகலோகம் கற்பக விருட்சங்கள் உள்ள பொன்னுலகை தாரண ரட்சித்தவனே, பொன்னுலகுக்கு நிலைத்த வாழ்வை தந்தவனே, கிரிசாலம் கிரிசாலத்தவனே மலைக்கூட்டத்தில் விளங்குபவனே. விப்ர சமூக வேதன பশ্চিம பூமி காவல வெட்சியும் நீபமாலையும் அணிவோனே. விப்ர சமூக அந்தணர் கூட்டத்தில் இருப்பவனே, வேதன வேதத்தில் உள்ளவனே, பச்சிம பூமி மேல்புறத்திலே உள்ள பூமி விண்ணுலகின் அல்லது பஸ்சிம பூமி பொலிவு உள்ள பொன் உலகின் காவலனே, வெட்சியும் கடப்பமாலையும் அணிபவனே. மெத்திய ஆழி சேரெழ வெற்பொடு சூரன் நீரெழ விக்கிரம வேலை ஏவிய பெருமாளே. நீர் நிரம்பிய கடல் சேறுபட்டெழ எழுகிரியும் சூரனும் பொடிபட்டழிய பராக்கிரமம் பொருந்திய வேலை செலுத்தின பெருமாளே, எத்தனை ஊழிக்காலம் என்று தெரியாது இறைவனே நீ வாழ்வாயாக. இனியேனும் நான் பிறவா வண்ணம் நீ அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.